Hindu முன்னணி போன்ற அமைப்புகள் தமிழ் கடவுளுக்கு மாநாடு நடத்துகிறத வந்து நாங்கள் உண்மையிலே முழு மனசோடு வரவேற்கிறோம்.
ம்.
அவங்க எப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் போடுவாங்க, ஜெய் கிருஷ்ணா சொல்ல மாட்டாங்க.
ம்.
You understand? Jai Sriram போடுவாங்க, ஜெய் கிருஷ்ணா சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி விநாயகருக்கு இங்கே ஊர்வலம் நடத்துவாங்க, முருகனுக்கு நடத்த மாட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளையும் வந்து அழைச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சனாதனத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரையும் அழைச்சிருக்காங்க.
திருமாவளவன் அவர்கள். ம். ம். ம்.
முருகன் தமிழ், இங்கே நடத்துகிறவங்க தமிழர்.
ம். ம்.
அதனால் இது சேகர் பாபுக்கு கருத்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
சேகர் பாபு வேணால் வாக்கு வங்கி அரசியலுக்காக வந்து பழனியில் வந்து முருகர் பேரில் மாநாடு நடத்தினார். முதலமைச்சர் குடும்பம் முழுக்க முழுக்க நாங்கள் மதச்சார்பற்றவர்கள், நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், எங்களுக்கு நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், நாங்கள் பகுத்தறிவாதிகள் இப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃபேமிலியிலே மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய துணைவியார் வந்து அவங்க எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோயிலுக்கும் போவாங்க.
ம். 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 சரி. ம். மனைவி. சரி.
குறிப்பாக வந்து அந்த கோயில் குருக்கள் ஃபுல்லாக அவங்களோட டைரக்ட் லிங்க்ல இருக்கு. கருத்து சுதந்திரம் வேற, கொள்கை வேற.
ம். ம்.
அது எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் இருந்துக்கிட்டு நான் என் வீட்டில் வந்து அல்லாவை கும்பிட்றதும் என் வீட்டில் இந்து கடவுளை கும்பிட்றதும் அது சரியாக இருக்குமா?
ம். ம். ம்.
இது கருத்து சுதந்திரமா? இது வந்து மக்களை ஏமாற்றுறது.
ம்.
இப்போ வந்து மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் போய் ஒரு சர்ச் விழாவில் நானும் கிறிஸ்தவன் தான் சொன்னார்ல, சொன்னாரா இல்லையா?
ம். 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 ஆமா சொன்னாரு.
ஆ, அப்போ மரியாதைக்குரிய க கனிமொழி அவர்கள் க மீடியாக்கள் கருத்து கேட்குறாங்க, முருகர் மாநாட்டை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வந்து பகுத்தறிவாளர், நீங்கள் ஒரு கடவுள் மறுப்பாளர் சொல்லிட்டு டேரிங்கா அது தப்புங்க, மாநாடுலாம் நடத்தக்கூடாதுங்க, முருகன் தமிழ் கடவுள் இல்லைங்க, அவருக்கு எப்படி மாநாடு நடத்த முடியும், அதனால் நான் பகுத்தறிவாதிங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே.
ம். ம்.
அவங்க ஏன் உளர்றாங்க? முருகனுக்கு மாநாடு நடத்துறது வந்து நான் வரவேற்கவும் இல்லை, நான் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்ப்பும் தெரிவிக்கல, என்ன அர்த்தம்? எப்பவுமே இரண்டு நிலைப்பாடு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் போய் பிரச்சாரம் பண்ணார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட்டு தான், நீட்டுக்கு விலக்கு வாங்கி நான் கையெழுத்து போடுவோம்னு சொன்னாரா இல்லையா?
ம். ம். ம்.
மரியாதைக்குரிய கனிமொழி என்ன சொன்னாங்க? எல்லா ஊருக்கும் போய் எலெக்ஷன் பிரச்சாரத்தில் நான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா எங்களுடைய முதல் கையெழுத்து மது விலக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே இல்லையா?
ம். ம். ம்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க?
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய சார்ந்து இந்து முன்னணி வந்து இப்போ வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நடத்த போகிறாங்க முருகர் மாநாடு. அது வந்து ப பல ஏற்பாடுகள் வந்து தடால் புடலாக நடந்துட்டு பார்க்க முடியுது. பல எல்லா தலைவர்களுக்கும் வந்து குறிப்பாக அழைப்பு விடுத்திருக்கிறாங்க.
வழக்கம் போல குறிப்பாக த- திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் வந்து இதை வந்து முருகரை வைத்து அரசியல் செய்ய பார்க்கிறார்கள். அதே போல இவர்கள் வந்து ஒரு மதத்திற்கு எதிராக துவேஷத்தை பரப்ப பார்க்கிறார்கள், யார் நடத்துகிறார்கள் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பா அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு. இப்போது நாங்கள் முருகரை கையில் எடுக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தமிழ்நாட்டை நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி பார்க்கணும்? நீங்க அஇஅதிமுகங்கிறது ஒரு மதசார்பற்ற கட்சியாக தான் வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்போ உங்க கூட்டணி கட்சி இப்போ வந்து முழு வீச்சா அதில் வந்து இறங்கியிருக்காங்க. இது அரசியலோட பார்க்க வேண்டியது இருக்கா?
இல்லை, மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் சொன்ன கருத்துக்கும் இந்த மாநாட்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது.
ம். ம்.
இதை இந்த மாநாட்டை நடத்துறது பிஜேபி கிடையாது, இந்து முன்னணி என்கிற ஒரு அமைப்பு.
இந்து முன்னணி. ம்.
அந்த அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே தமிழ்நாட்டில், தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கிளைகளை கொண்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி காட்டில் அவங்க மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாடு முழுவதும் விநாயகர் சிலைகளை ஏந்தி போய் கடலில் கரைப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்க முதல் முதலாக இன்றைக்கு வந்து தமிழர் கடவுள், தமிழர்களுடைய, அதாவது இந்த உலகம் உருவாக்கத்துக்கே மாயோன் சேயன் தான் காரணம். அதாவது முல்லை நிலம், அதுக்கடுத்து குறிஞ்சி நிலம். அந்த குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனாக தான் முருகனை பார்க்குறோம். அந்த முருகன் சேயோன், மாயோன் என்பது முல்லை நிலத்தினுடைய தலைவன், சேயோன் என்பது குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன்.
ம். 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 ம்.
அந்த சேயோன் தான் முருகன்.
ம்.
முழுக்க முழுக்க அவர் தமிழ் கடவுள்.
ம். ம்.
இன்றைக்கு இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் தமிழ் கடவுளுக்கு மாநாடு நடத்துகிறத வந்து நாங்கள் உண்மையிலே முழு மனசோடு வரவேற்கிறோம்.
ம்.
அவருங்க எப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் போடுவாங்க, ஜெய் கிருஷ்ணா சொல்ல மாட்டாங்க.
ம்.
You understand? Jai Sriram போடுவாங்க, ஜெய் கிருஷ்ணா சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி விநாயகருக்கு இங்கே ஊர்வலம் நடத்துவாங்க, முருகனுக்கு நடத்த மாட்டாங்க. அதனால் எங்களுடைய தமிழ் க கடவுள் ஒரு ஒரு பத்தாயிரம் வருஷம் பாரம்பரியமிக்க ஒரு ஒரு கடவுளுடைய மாநாட்டை அவர் பெயரில் வந்து நடத்துகிறத வந்து உண்மையிலேயே மனசார நாங்கள் வரவேற்கிறோம்.
ம். ம். ம்.
அது பிஜேபிக்கும் அந்த மாநாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிறதா எங்களுக்கு தெரியலை.
ம். ஆனா நயினார் நாகேந்திரன் சொல்றாரு சார், ஒரு மாநில தலைவர் அவர் சொல்றாரு, நாங்க இப்போ முருகரை வந்து நாங்க பிடித்திருக்கிறோம், இருபத்தாறுல நாங்க வந்து தமிழ்நாட்டை பிடிப்போம்ன்றாரு.
அவங்களும் ஒரு இல்லை அவர் தன் மாநாட்டில் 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 அதாவது நீங்கள் ஒன்று கவனிக்கணும்.
ம்.
அந்த இந்து மண் முன்னணியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய காடேஸ்வரா சுப்பிரமணியன் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளையும் வந்து அழைச்சிருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சனாதனத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரையும் அழைச்சிருக்காங்க.
திருமாவளவன் அவர்கள். ம். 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 இல்ல சார், அவர் சிதம்பரம் நடராசர் கோவில் நீங்க கூப்பிட்டா கூட அவர் போவாரு.
முதலமைச்சரையும் கூப்பிட்றாங்க. இருங்க இருங்க எதிர்கட்சி தலைவரையும் கூப்பிட்டுருக்காங்க.
ஆ. ம்.
எல்லாரையுமே அவங்க முறையாக அழைச்சிருக்காங்க.
ம். ம்.
அதனால இது வந்து ஒரு தமிழ் கடவுள்.
ஆனா சேகர் பாபு அவர் சொல்றாரு, சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு நான் போக முடியாது அப்படின்னு சொன்னாரு.
அதாவதுங்க, இது வந்து ஒரு தமிழ் கடவுள், முருகன் தமிழ், இங்கே நடத்துகிறவங்க தமிழர்.
ம். சரி. ம். ம்.
அதனால் இது சேகர் பாபுக்கு கருத்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
சேகர் பாபு வேணால் வாக்கு வங்கி அரசியலுக்காக வந்து பழனியில் வந்து முருகர் பேரில் மாநாடு நடத்தினார்.
ம்.
அதாவது மரியாதைக்குரிய, ஆமாம், அது வாக்கு அரசியல் தான்.
ஓ! வாக்கு அரசியலுக்காக. ம். ம்.
ஏன்னா முதலமைச்சர் குடும்பம் முழுக்க முழுக்க நாங்கள் மதச்சார்பற்றவர்கள், நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், எங்களுக்கு நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், நாங்கள் பகுத்தறிவாதிகள் இப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃபேமிலியிலே மரியாதைக்குரிய முதலமைச்சருடைய துணைவியார் வந்து அவங்க எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோயிலுக்கும் போவாங்க.
ம். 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 சரி. ம். மனைவி. சரி.
குறிப்பாக வந்து அந்த கோயில் குருக்கள் ஃபுல்லாக அவங்களோட டைரக்ட் லிங்க்ல இருக்காங்க.
ம்.
அதனால் வந்து அவங்க எப்போதுமே இரட்டை நிலைப்பாடு தான். நீங்கள் முதலமைச்சர் குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அனைத்து விஷயத்துலையும்
ம். பார்த்தீங்களா சார், குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கு. அவங்களுக்குள்ளேயே வந்து எவ்வளவு ஒரு ஒரு செக்யூலரிசம் பார்க்க முடியுது.
கருத்து சுதந்திரம் வேற, கொள்கை வேற.
ம். ம்.
அது எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் இருந்துக்கிட்டு நான் என் வீட்டில் வந்து அல்லாவை கும்பிட்றதும் என் வீட்டில் இந்து கடவுளை கும்பிட்றதும் அது சரியாக இருக்குமா?
ம். ம். ம்.
இது கருத்து சுதந்திரமா? இது வந்து மக்களை ஏமாற்றுறது.
ம். ம்ஹ்ம்.
நீங்கள் எப்பவுமே நீங்கள் ஒரு கொள்கையில் இருக்கணும், ஒரு மார்க்கம் தான் இருக்கணும்.
ம்.
ரெண்டு மார்க்கத்தை எப்படி நீங்கள்?
திரு ஸ்டாலின் அவர்கள் என்னைக்காவது நான் வந்து முருகர வணங்குறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? இல்லையே!
அப்போ வந்து மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் போய் ஒரு சர்ச் விழாவில் நானும் கிறிஸ்தவன் தான் சொன்னார்ல, சொன்னாரா இல்லையா?
ம். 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 ஆமா சொன்னாரு.
அப்போ மரியாதைக்குரிய க கனிமொழி அவர்கள் க மீடியாக்கள் கருத்து கேட்குறாங்க, முருகர் மாநாட்டை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வந்து பகுத்தறிவாளர், நீங்கள் ஒரு கடவுள் மறுப்பாளர் சொல்லிட்டு டேரிங்கா அது தப்புங்க, மாநாடுலாம் நடத்தக்கூடாதுங்க, முருகர் தமிழ் கடவுள் இல்லைங்க, அவருக்கு எப்படி மாநாடு நடத்த முடியும், அதனால் நான் பகுத்தறிவாதிங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே.
ம். ம்.
அவங்க ஏன் உளர்றாங்க? முருகனுக்கு மாநாடு நடத்துறது வந்து நான் வரவேற்கவும் இல்லை, நான் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்ப்பும் தெரிவிக்கல, என்ன அர்த்தம்? எப்பவுமே இரட்டை நிலைப்பாடு எல்லா விஷயத்திலையும். Not ஒன்லி சார், நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும்.
ம். ம்.
போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஊர் ஊராக போய் மேடை போட்டு பெட்டியை வச்சுக்கிட்டு நான் வந்து முதலமைச்சராக வந்தால் மாணவர்களுக்கான கல்வி கடன் அத்தனையும் நான் வந்து ரத்து பண்ணுவேன், விவசாயியான கல்வி கடன் அத்தனையும் நான் ரத்து பண்ணுவேன், மீனவர்களுக்கான கடன்களை நான் ரத்து பண்ணுவேன் சொன்னாரா இல்லையா?
ம். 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 ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரம் பண்ணார்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் போய் பிரச்சாரம் பண்ணார்.
ம். ம். ம்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட்டு தான், நீட்டுக்கு விலக்கு வாங்கி நான் கையெழுத்து போடுவேன்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
மரியாதைக்குரிய கனிமொழி என்ன சொன்னாங்க?
ம்.
எல்லா ஊருக்கும் போய் எலெக்ஷன் பிரச்சாரத்தில் நான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா எங்களுடைய முதல் கையெழுத்து மது விலக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே இல்லையா?
ம். ம். ம்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க?
ம்.
அதே எதிர்கட்சியில மது மது விலக்கு வேணும்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு கருப்பு சட்டை போட்டு போராட்டம் பண்ணாங்களா இல்லையா?
ம்.
அவங்களுடைய நிலைப்பாடை பாருங்க. எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து ஒரு பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் எதிராக தான் இருக்கும்.
ம்.
அவங்களுடைய அவங்களுடைய வந்து அவங்க வந்து ஒரு டைரக்டா ஒரு முடிவை எடுக்க மாட்டாங்க.
ம்.
அதிமுக மாதிரியோ மற்ற கட்சிகள் மாதிரியோ ஒரு டேரிங்காக ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது பூ பூனைக்கும் தோழன், பாலுக்கும் காவலன்.
ம்.
இதுதான் அவங்க கதை.
ம்ஹ்ம். இல்ல இப்ப முத்தமிழ் முருகன் மாநாடுலாம் இப்போ இந்த அறநிலையத்துறை சார்பாக வந்து சேகர் பாபு தலைமையில வந்து பிரம்மாண்டமா நடத்துனாங்க. அப்ப இதுவும் தமிழ் பண்பாட்டுக்கு எதிரான ஒரு போர் தொடுத்தல் தானா?
ம் சார், அவங்களுக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அசாதாரண சூழல் உங்களுக்கே தெரியும்.
ம். ம். ம்.
எங்கே பார்த்தாலும் வந்து அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம மதுரை சத்திரப்பட்டி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் காவலர் இருக்காங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆயிரங்கள் காவல் நிலையங்கள் இருக்குது. ஒரு காவல் நிலையத்தையே போய் குற்றவாளி அடித்து உடைச்சிட்டு அதுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது.
ம். ம்.
இந்த நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான்.
இல்ல அப்ப இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்காக தான் திமுகவும் பிஜேபியோட ரூட் எடுக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை அதாவது நான் அந்த கணக்கில் சொல்ல வரல.
ம்.
வாக்கு வங்கி அரசியல், அவங்களுடைய வாக்கு வங்கி டெமாலிஸ் ஆயிடுச்சு.
சரி.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்த அவங்க வாக்கு வங்கி இன்னைக்கு கிடையாது.
ம். ம். ம்.
அதனால ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணணும், ஏதாவது ஒன்று நடத்தணும்.
குழப்பத்தை பண்ணி டைவர்ஷன் பாலிடிக்ஸ முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஓகே, ரைட், நான் அதை உள்வாங்கிக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
இப்போ ஏ அஇஅதிமுகவோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
ம்
இப்போ இந்து முன்னணி சார்பில் இந்து முன்னணி ட்ராக் ரெக்கார்ட் நமக்கு நல்லாவே தெரியும்.
ம்
தமிழ்நாட்டில் அவங்க என்னென்ன மாதிரி அவங்க செயல்பாடுகள் என்னன்னு.
ம்
இப்போ அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைக்கிறார்கள்.
ம்
இப்போது எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அஇஅதிமுக நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அந்த இந்து முன்னணியினுடைய மாநாட்டிலே கலந்து கொள்வீர்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
சார், நாங்கள் எப்போவுமே நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். நாங்கள் வந்து மதச்சார்பற்ற கொள்கையில் கொஞ்சம் கூட விலகி போக மாட்டோம்.
ம்ஹும்.
எங்களுடைய வந்து எங்களுக்கு வந்து தேர்தல் கூட்டணி என்பது வேறு.
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும், தேர்தல் கூட்டணி என்பது வேறு. நாங்கள் வந்து மதச்சார்பின்மை, சமத்துவம், சமூக நீதி, மனிதநேயம், இதிலிருந்து ஒரு நூலு கூட நாங்கள் விலகி போக மாட்டோம்.
ம். ம். ம்.
என்னால் அடித்து சொல்ல முடியும்.
சரி.
இந்த மாநாட்டை முருகனுக்கு, அதாவது முருகன் வந்து எங்களுடைய முப்பாட்டன், தமிழ் தமிழ் தமிழினத்துடைய மிகப்பெரிய கடவுள், குறிஞ்சி நிலத்துடைய தலைவன். அவருக்கு மாநாடு நடத்ததை நாங்கள் முழு மனசோட வரவேற்கிறோம். நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் வந்து எதிர்க்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து விநாயகருக்கு மாநாடு நடத்தினா நீங்கள் போய் கலந்தா கொஸ்டின் கேட்கலாம். மரியாதைக்குரிய அந்த ராமபிரானுக்கு மாநாடு நடத்தா நீங்கள் போய் வந்து கொஸ்டின் கேட்கலாம். இது எங்களுடைய நிலம், எங்களுடைய கடவுள், இதுக்கு யார் வேணாலும் மாநாடு நடத்தலாம்.
ம். ம். ஆனா இந்து முன்னணி
இதற்கு மத சாயமோ ஜாதி சாயமோ பூச முடியாது.
நடத்துபவர்கள் யார்?
ஆ ம் சார் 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 எங்க ஒரு நிமிஷம், ஒரு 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 சார் நான் உங்களுக்கு நான் விளக்க சொல்கிறேன்.
இந்து முன்னணி நடத்துகிறது. இங்கே வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண ஆர்எஸ்எஸ் பிஜேபி முயற்சிக்கிறது. திருப்பரங்குன்ற மலையை யார் வந்து சிக்கந்தர் மலைன்னு திமுக சொல்லிச்சா? அமித்ஷா இங்க தமிழகத்தின் வருகையின் போது இங்க வந்து சொல்றாரு, இது சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க, எவ்வளவு துணிச்சல் தான் சொல்லுவீங்கன்னு சொல்லி.
ம் இப்போ நான் ஒரு விஷயம் விஷயம் சொல்கிறேன் சார்.
அப்ப ஒண்ணு, அப்ப அண்ணன் தம்பியா மாமா மச்சானா வாழக்கூடிய இஸ்லாமிய இந்து சகோதரர்கள் மத்தியில ஒரு பிளவுவாத சக்தி, பிளவு ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து பிளான் போடுறாங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள்.
நான் நான் சொல்கிறேன், விளக்க சொல்கிறேன் சார். நான் விளக்க சொல்கிறேன் உங்களுக்கு. சூப்பர், நல்ல கொஸ்டின். நான் விளக்க சொல்கிறேன் நான் விளக்க சொல்கிறேன் அதாவதுங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, அதுக்கு ச ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, அது இருபத்தொன்று வரைக்கும் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம்.
ஒண்ணு ஒண்ணு பதினொன்னு.
ஏழு முறை ஆட்சியில் இருந்திருக்கோம். எப்போவாவது இந்த பிரச்சனை வந்திருக்கா? சிக்கந்தர் மலை, முருகன் மலை, இப்படி ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
ம். ம். ம்.
ஏங்க நாங்கள் வந்து இப்போ அந்த சிக்கந்தர் மலையை கும்பிட்றோம் யாருன்னு கேட்குறீங்க.
ம்.
எனக்கு மாமனாக இருப்பான், மச்சானா இருப்பான். ஒன்றும் வந்து அரேபிய கண்டிலேருந்து வரல.
இங்க இருந்தவங்க அவங்க ஒரு மார்க்கத்தை வந்து தேர்ந்தெடுக்காங்க. எங்களுக்கு பிரச்சனையே இல்லையே, அது முருகன் மலையா சிக்கந்தர் மலையாங்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
இதை வந்து இதை வந்து பெருசாக்குறாங்க. இது யாருடைய ஆட்சியில நடக்குதுன்னு நீங்க வந்து வந்து கவனிக்கணும். இது யாருடைய ஆட்சியில நடக்குது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை?
ம்.
இத்தனை வருஷமா வந்து அதிமுக ஆட்சியில இருந்துச்சு, எப்பவாவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சா? அவங்க வாட்டுக்கு முருக முருக பக்தர்கள் முருக கடவுளை கும்பிடுவாங்க, இஸ்லாமிய மக்கள் போய் சிக்கந்தர் மலை கும்பிடுவாங்க. இது காலங்காலமா எத்தனையோ காலமா அந்த இருக்கு. இந்த பிரச்சனையில அரசியல் பண்றது யாரு, யாருடைய ஆட்சியில நடக்குது?
ம்.
இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சமுதாய மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையை திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம். இல்ல ஒரு பெரிய அசாதாரண சூழ்நிலை இல்லாம ஒரு சுமூக தீர்வை எட்டிட்டாங்கல்ல சார்.
அங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ ஒரு அமைதியா தானே சூழ்நிலை தானே நிலவுது. எந்த ஒரு கலவரம்.
யாரு காரணம்? ஆட்சியாளர் தானே காரணம்.
ம்.
ஏங்க, நாங்கள் எந்த காலத்துலங்க ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு நாங்கள் வந்து பெர்மிஷன் கொடுத்தது கிடையாதுங்க.
ம். ம்.
இவங்க வந்து டேரிங்கே கொடுக்குறாங்க.
ம்.
நீங்கள் நீங்கள் தீம் நான் இப்போ ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா எல்லா விஷயத்துலையும், அதாவதுங்க ஒரு சிம்பிள், இல்லை இரு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு சிம்பிள் ஒரே ஒரு விஷயம்.
ம். ம். சார் ரத யாத்திரைலாம் நடந்துச்சு சார் உங்க ஆட்சியில. ம். ம்.
அதாவது திமுக வந்து ரிட்டர்ன் லைஃபான்னு நான் மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கவர்னர் விஷயத்தில் இடங்களே, அதாவது திமுக ஆளுங்கட்சியாக வந்தால் கவர்னருக்கு கவர்னர் வந்து அந்த ஆட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், எதிர்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்.
ம். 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 சரி. ம்.
இதுதான் உங்க நிலைப்பாடு.
ம்.
நீங்கள் அண்ணா திமுக அப்படி கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
எப்படி சொல்றீங்க? ம்.
அதாவதுங்க ரெண்டாயிரத்தி மூணில் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி சென்ட்ரலில் சென்ட்ரலில் பிஜேபி ஆட்சியில் திமுக வந்து கூட்டணியில் அங்கம் வகிக்குது.
சென்ட்ரல் மத்திய. ம். ம். ஆமா.
மரியாதைக்குரிய பி எஸ் ராம்மோகன் ராவ் அவரை வந்து உடனே மாற்றணும், ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், அவரை வந்து மாற்றணும் திமுக ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைக்குது.
ம்.
அப்போ உடனே அவர் சென்ட்ரலில் உள்ள மரியாதைக்குரிய கருணாநிதியை போய் உட்கார்ந்து அவரை மாற்றிட்டு அவருக்கு வேண்டிய சுர்ஜித் சிங் பர்னாலாவை தமிழ்நாட்டினுடைய கவர்னராக இங்கே போடுறாங்க.
ஆமா, ஆமா.
கருணா பர்னாலா வந்து ஒரு சில மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாரு.
ஆமா.
உடனே கருணாநிதி, மரியாதைக்குரிய கருணாநிதி என்ன சொல்றாருமா, பஞ்சாப் சிங்கம் வந்து போயஸ் தோட்டத்தில் வந்து சரண்டர் ஆயிடுச்சு, பஞ்சாப் சிங்கம் போயஸ் தோட்டத்தில் நரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் விட்டாரு.
ம். ம். ம்.
இது ஒரு விஷயம்.
அ அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுல.
ஆமா, தமிழ்நாட்டில் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல உடனே வந்து இந்த அவர் அவங்க போட்ட ஆளு அவருடைய நண்பர் அவருக்கு சரியா இல்லை, அதனால உடனே அவர் மேல விமர்சனம் பண்ணாங்க.
ம். ஆட்சி இதுல. ம். ஓகே. ம். ம். ஓகே.
இது உண்மையா இல்லையா? அதே மாதிரி நீங்க நாங்க நாங்க ஒரு காரணம் சொல்றேன். அதாவது எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்காரு.
ம்.
அதற்கு மோகன்லால் சுகாடியான்னு சொல்லி ஒரு கவர்னர் இருக்காரு. அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, டிஸ்மிஸ் ஃப்ரம் கவர்னர் போஸ்ட்.
ம்.
அதாவது எம்ஜிஆர் வந்து அந்த ஃபேமிலியோட போய் அவங்க வந்து அப்போல்லாம் ஃப்ளைட்டு பெரிய லெவலில் போய் சென்ட்ரலில் போய் ட்ரெயின் ஏற போகிறாங்க. முதலமைச்சர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் இங்கேருந்து நேராக போய் ரயில்வே ஸ்டேஷன் நின்று அந்த ஃபேமிலியை வந்து ராஜஸ்தானுக்கு அனுப்பி வச்சார். நாங்கள் வந்து எப்போவுமேங்க நாங்கள் வந்து மிக தெளிவாக இருப்போம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இன்னைக்கு பாருங்களேன், ஒவ்வொரு இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் திமுக எதிர்கட்சியாக இருந்தால் மாநில சுயாட்சியை கையில் எடுக்கிறது, ஆளுங்கட்சி கட்சியாக இருந்தால் என்ன பண்ணுறது?
ம். இல்ல சார் இப்போ எனக்கு ம். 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 ம்.
கவர்னரை எதுக்கிறது.
ம்.
இந்த மாதிரி அவங்க ரெட்டை நிலைப்பாடு தான் எப்பவுமே.
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ நான் சொன்னேனே, நீட்ல இருந்து ஆ
ஓகே சார். எனக்கு எனக்கு புரியுது. நீங்க பல விஷயங்கள் வந்து பல கடந்த காலத்துல முன்னுக்கு பின் முரணாக அவங்களோட செயல்பாடுகள் இருந்து சொல்லி சுட்டி காட்டுறீங்க சார்.
ம் ஆ ஆ
இப்போ இந்த முருகர் மாநாடு ஒரு ம ஒரு ம- ஒரு மதம் சார்ந்த ஒரு தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய அந்த முருகன் மாநாடு வந்து இந்து முன்னணி நடத்துது.
ம் ம் ம்
இதுல எடப்பாடியோட பிரசன்ஸ் இருக்குமா?
நான் நான் இல்லை நான் நான் ஒன்று கேட்குறேன்.
என்னுடைய கேள்வி இதுதான் சார். எடப்பாடியோட பிரசன்ஸ் இருக்குமா?
நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நான் ஒன்று கேட்குறேன்.
ம்.
மதச்சார்பை பேசுகின்ற திமுக, பகுத்தறிவு பேசுகின்ற திமுக, நாங்கள் கடவுள் மறுப்பு பேசுகின்ற திமுக, முருகன் மாநாட்டை இந்த அரசு நடத்தும் போது இந்து மக்கள் மீது அக்கறை கொண்ட இந்து முன்னணி நடத்துறதுல, மாநாடு நடத்துறதுல, முருகனுக்கு மாநாடுல என்ன பிரச்சனை கேளுங்க.
ம். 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 இல்ல சார், இப்ப இப்ப பிரச்சனையே அவங்க என்ன கே கேள்வி கொஸ்டின் பண்றாங்க அப்படின்னா, இந்து முன்னணி நடத்துது.
ஆ ஆ ம்
இது இந்து முன்னணி நடத்துனா அப்படின்னா, கடந்த காலத்துல அவங்க வந்து அ பிற சமூக ம- மக்களோட வந்து அவங்க ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்காக தான் இது மாதிரியான துவேஷ பேச்சுக்களையோ அல்லது அரசியலையோ இது வந்து கலந்துருவாங்க.
ம்
அதனாலதான் வந்து இந்த மீட்டிங்கு கூட முதல்ல அலோவ் பண்ணாம இருந்தாங்க.
ம்
பிறகுதான் நீதிமன்றத்துக்கு போய் தான் அவங்க வந்து அவங்க சில நிபந்தனைகளோட வந்து அனுமதி வாங்கியிருக்காங்க நம்ம பாக்குறோம்.
அதாவதுங்க, இந்த அரசு நினைச்சு அந்த மாநாட்டை தடை பண்ணலாம்.
ம்.
அதாவதுங்க, இந்த அரசு என்ன நினைக்குன்னா, புள்ளை தொட்டிலையும் ஆட்டி விடுது, புள்ளையும் கிள்ளி விடுது.
ம். ம்ஹும்.
அதனால் இந்த மாநாடுங்கிறது இந்த மாநாடுங்கிறது முருக பக்தர்கள் மாநாடு.
ம். ம்.
முருக பக்தர்களாலாம் முழுக்க முழுக்க தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த கடவுளும் தமிழ் சமூகம், தமிழ் சமூகம் ஆதிக்குடி, நாங்கள் குறிஞ்சி நிலத்துறை தலைவன். அதனால் இந்த மாநாடு மாநாட்டை வந்து நாங்கள் வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். ஆனால் அந்த மாநாட்டினால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை இந்த அரசு தான் டீல் பண்ணணும்.
ம்.
அதில் அதிமுக கருத்து சொல்ல முடியாது.
ம். ம்.
இந்த மாநாட்டை நடத்துறது, நடக்க விடாமல் பண்ணுறதும், அரசியல் பண்ணுறதும் இதில் திமுக பண்ணிட்டு இருக்கு.
ம். ம்.
இதில் எங்களுக்கு என்ன ரோலு
ம். இல்ல சார், பிஜேபி இப்போ வந்து அந்த மேடையில பிரசன்ஸ் இருப்பாங்க.
ம்
இப்போ அவங்க வந்து இப்போ இப்பவே பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது முழுக்க முழுக்க இப்ப அரசியல் மாநாட்டா அதை மா- எடுத்துருவாங்க போலங்கிற போல தெரியுது.
சார்? நீங்கள் ஒரு ஒரு விஷயங்க, அதிமுக ஸ்டாண்ட் எப்படின்னா, நாங்கள் எஸ்டிபிஐ மாநாடு நடத்தினா அதுலேயும் போய் கலந்துக்குவோம், கிறிஸ்தவ அமைப்புகள் நடந்தால் அதுலேயும் கலந்துக்குருவோம்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. சரி.
இந்த விஷயத்தை பொறுத்தவரை நாங்கள் மிக தெளிவாக இருக்கோம்.
ம். ம்.
முருகன் தமிழ் கடவுள், எங்களுடைய தலைவன், தமிழ் மக்களின் தலைவன்.
ம். ம்.
முருகனுக்கு மாநாடு நடத்துகிற நாங்கள் வரவேற்கிறோம்.
இல்ல, உங்களால இறுதி வரைக்கும் ஒரு கிளியர் கட்டா சொல்ல முடியலையே. இது எடப்பாடியாரோட பிரசன்ஸ் அங்க இருக்குமா இருக்காதா, அல்லது அஇஅதிமுகவோட பிரதிநிதிகள் அங்க பிரசன்ஸ் இருக்குமா இருக்காதான்னு உங்களால சொல்ல முடியலையே.
ஏன் நான் இல்லை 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 எங்களுடைய பிரதிநிதிகள் போகிறாங்களா, எடப்பாடியார் போகிறாங்கிறலாம் கொஸ்டின் கிடையாது.
ம். ம். ம்.
நாங்கள் இந்த மாநாட்டை வரவேற்கிறோம்.
ம்.
அதனால் நாங்கள் போய் கலந்துக்கிட்டதா அர்த்தம் இல்லை.
ம். ம்.
நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு பாலிசி இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது.
ம். இல்ல, அம்மையார் கனிமொழி அவர்களுடைய நீங்க ரொம்ப குழப்பமா பேசுறீங்க.
இல்லை, குழப்பம்லாம் கிடையாது.
அவங்க கூட தெளிவா பேசிட்டாங்க போல.
நாங்கள் தெளிவாக இருக்கோம். நாங்கள் நாங்கள் தெளிவாக நாங்கள் தெளிவாக இருக்கோம் நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
நீங்க தான் வந்து வரையறுக்கிறோம், ஆனா போறோங்கிற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஆ.
எங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் போகலாம், கலந்துக்கிறலாம், இதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
நான் அப்படி தானே பேச முடியும்.
ஓ.
அதாவதுங்க, இது முருகர், நாங்கள் இது வந்து எங்கள் நிலம், எங்கள் தலைவன், எங்கள் குறிஞ்சி நில தலைவன், எங்கள் சேயோன், ஆதிக்குடி, எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழ்குடிய தலைவனே முருகன் தான்.
ம். ம்.
அதனால இந்த முருகருக்கு மாநாடு நடத்துவதை நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுக்கு எந்த குழப்பமும் கிடையாது.
ம்.
எந்த குழப்பமும் முடியாது முருகனுக்கு. ஏங்க மதச்சார்பு பேசுறவன் திமுக, சமூக நீதி பேசுற திமுக, கடவுள் மறு பேசுற திமுக, பகுத்தறிவு பேசுற திமுக, இந்த அரசு வந்து மாநாடு நடத்துது, அதையும் அனுமதிக்கிறீங்க.
ம். ம்.
இது ஒரு ஒரு மதம் சார்.
அது அறநிலையத்துறை சார்பில் நடத்துறாங்க சார்.
ஏன் நீ இத்தனை நாள் என்ன பண்ண நடத்துனீங்க? இத்தனை நாள் நடத்துனீங்களா சொல்லுங்க.
ம். ம். இல்ல சார், பல இல்ல பல ரெவ இந்த ஆட்சி வந்த பிறகுதான் பல ரிஃபார்ம்ஸ் வந்திருக்கு.
இத்த சார் முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல் சார்.
பல ஆயிரக்கணக்கான கோவில்கள்ல வந்து குடமுழுக்கு வந்து நடந்ததாக சொல்லப்படுது. அதே போல பல ஓடாத தேர்களை எல்லாம் ஓட வச்சிருக்காங்க. திருவாரூர் கலைஞர் பிறந்த மண்ணில வந்து தேரை ஓட வச்சிருக்காங்கன்னு சொல்லி பல ரிஃபார்ம்ஸ் வந்து திரு சேகர் பாபு அவர்களுடைய தலைமையில தான் சார் வந்து வந்திருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ அறநிலையத்துறையினுடைய செயல்பாடை நீங்க வந்து ஒரு இந்து மதத்துக்காக வந்து நீங்க நீங்க செக்யூலரிசம் பேசுவீங்க, இந்து மதத்துக்காக செய்றீங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த அளவுகோல் சரியான அளவுகோலா?
எந்த ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, நான் ஒன்று கேட்குறேன். எந்த மதமா அது மரியாதைக்குரிய முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சாங்களா? எந்த எதிர்கட்சியாவது மரியாதைக்குரிய முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சாங்களா?
ம். ஆ.
தமிழ்நாட்டில் உள்ள பிற கட்சிகள் கோரிக்கை வச்சாங்களா? நீங்க தேர்லாம் ஓட வைங்க, கோயிலெல்லாம் குடமுழுக்கு பண்ணுவாங்க sir, காலத்தின் கட்டாயம் sir.
ம். Sir, as a as a H R and C depart as a as a H R and C minister, he has to do.
இவங்களுடைய இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க
He he did his ம்.
just you understand. காலத்தினுடைய கட்டாயம். இன்னைக்கு வந்து அவங்கள அந்த அந்த அதாவது மதவாதம் மத மதச்சார்புன்னு பேசின திமுக, பகுத்தறிவு பேசின பேசி திமுக, கடவுள் மறு பேசின திமுகவுக்கு முருகனுக்கு மாநாடு நடத்தக்கூடிய கட்டாயம் வந்திருக்கு.
ம். ம்.
அவங்களுடைய போலி அரசியல் பொய் முகா வெளிப்பட்டுருச்சு சார்.
அறநிலையத்துறை சார். இது இல்ல சார், இது இது திராவிட முன்னேற்ற கழகத்துல அறிவாலயத்துல நடக்கல சார்.
சார் சார் ஒரே ஒரு நிமிஷம் நீங்க புரிஞ்சுக்கலாம் சார்.
இது வந்து அறநிலையத்துறை சார்பில் நடந்தது. ம்.
சார் முழுக்க முழுக்க ஒரு பெரும்பான்மை மக்கள் மீது மிகப்பெரிய வன்மத்தை வந்து கட்டவிழ்ச்சிட்டு இருக்காங்க.
ம். ஓ.
இன்னைக்கு அவங்க கையாலே மாநாடு நடத்தக்கூடிய சூழல் வந்துருச்சு. இந்த வாக்கு இல்ல ஒரு நிமிஷம், வாக்கு வங்கி அரசியல் இது இது முழுக்க முழுக்க சார், இது முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல்.
இல்ல அப்ப நீங்களும் இல்ல அப்ப பூனை குட்டி வெளியே வந்துருச்சு. இல்ல பூனை குட்டி வெளியே வந்துருச்சு. அப்ப கடைசியில வந்துட்டீங்க நீங்களும்.
இல்ல இதுக்கு வாங்க, முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல், முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல்.
இல்ல சார், இல்ல பிஜே இல்ல பிஜேபியோட குற்றச்சாட்டை வச்சுட்டீங்க. இவங்க வந்து இந்து விரோதி, அதனாலதான் வந்து இப்ப கடைசியில இந்து மக்களை தாழ்ச்சா பண்றதுக்கு பண்ண வந்தா.
நாங்களே இல்ல ஒரு நிமிஷங்க, அனைத்து மக்களையும் சமமா பார்க்கணும்.
ஆ. சரி.
நாமளுக்கு யாரும் விரோதி கிடையாது.
ம்.
நான் எங்க பாலிசி என்ன, நாங்கள் கோயிலுக்கும் போவோம், போய் சர்ச்லேயும் நாங்கள் வந்து நாங்கள் வந்து சீசஸையும் கும்பிடுவோம்.
சரி.
நீங்கள் வந்து இஸ்லாமியர்களையும் நாங்கள் போய் வந்து தொழுவோம்.
ம். சரி. எந்த இந்து மதத்துக்கு என்ன எதிரா பண்ணாங்க திமுக?
உங்க இருங்க இருங்க, என்ன பண்ணலையா?
ஆ, இந்து ம- இந்து இந்து மக்களுக்கு எதிராக இருக்காங்களா?
மிகப்பெரிய கொடூரம், கொடுங்கோலர்கள் எப்படின்னு சொல்றேன்.
ஆ.
ஒரு மிகப்பெரிய இங்க எயிட்டி பர்சன்ட் இருக்கும் தமிழ்நாட்டில்.
சரி.
தீபாவளி பண்டிகையை வந்து உலகமே கொண்டாடும்.
சரி.
அந்த பண்டிகைக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல மாட்டாரு.
அதுக்கு தமிழர்களுக்கு என்ன சார் சம்பந்தம்? தமிழ் பண்பாட்டுக்கு என்ன சம்பந்தம் அது சொல்லுங்க.
இருங்கங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க வந்து இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க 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 ஒரு நிமிஷம்.
ஆ, திரு சீமான் அவர்கள் சொல்றது இல்ல. இந்த இந்த விமர்சனத்தை சீமான் அவர்கள் மீது வைங்க.
அதாவதுங்க, அப்ப நீங்க ஒரு ஒரு விஷயத்த பார்க்கணும்.
ம்.
ஒரு ஒரு இஸ்லாம் எப்படி ஒரு மார்க்கமோ, கிறிஸ்தவம் எப்படி மார்க்கமோ, அதே மாதிரி தான் ஒரு இந்து மார்க்கம்.
ம். ம். ம்.
அதாவதுங்க, நீங்க அது உள்ள போனா நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
நீங்க ஒரு மார்க்கத்தை ஒரு மக்கள், பெரும்பான்மை மக்கள் பாலம் இது வந்து பண்ணும்போது நீ வாழ்த்து சொல்லணும்ல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த இந்த உலகம் முழுவதும் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கருக்கு கிருஷ்ணருக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. பொங்கலுக்கு தமிழருடைய பண்டிகை பொங்கலுக்கு வாழ்த்து எப்படி சொல்லுவாரு?
பொங்கல் பார்த்து உன் ம்.
தை திருநாளுக்கு வாழ்த்து சொல்லுவாரு. தை எங்களுடைய பாரம்பரியமான சித்திரை முதல் நாள் தமிழர்களுடைய, அதுதான் வருஷத்துக்கு முதல் நாள். இவர் தைய முதல் நாள் சொல்லுவாரு.
இல்ல அதுல இருவேறு கருத்து இருக்கு சார்.
சார் சார் இவங்களுக்கும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இருவேறு கருத்து தமிழர்கள் மத்தியில இருக்கு. பாரதி பாரதிதாசனுடைய கருத்து வேறு.
சார் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுருங்க, இவங்களுக்கும் தமிழுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம். ம்.
இவங்க வந்து ஆந்திரா பார்டரு, ஒரிசா பார்டரு, ஓங்கோல்ல இருந்து ஓடி வந்த கூட்டம்.
ம். ஆ, பாத்தீங்களா?
இவங்க இவங்களுக்கு இவங்களுக்கு சார் இவங்களுக்கு இவங்களுக்கு இருங்க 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 இவங்களுக்கு இவங்களுக்கு இருங்க இருங்க இவங்களுக்கு தமிழ் மீதியோ தமிழ் பண்பாட்டு மீதியோ தமிழ் மல்லி மீதியோ எந்த அக்கறையும் கிடையாது.
கடைசியில போய் போய் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போறீங்க அப்படின்னா இந்த விமர்சனத்தை உங்க எடப்பாடியார் கூட வைக்க மாட்டாரு. இல்ல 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 திரு செந்தில் சார். ம்.
இந்த பண்பாட்டையும் தமிழ் மண்ணையும் சீரழிக்கணும்.
ம்.
இந்த இதை வந்து இந்த இதனுடைய பாரம்பரியத்தை வந்து காலி பண்ணணும். இது உங்க வேலையை.
ம். ம்.
அதனாலதான் இப்படி பண்றேன். எங்க ஏங்க பெரியார் பெரியார் நான் சொல்றேன் ஒரு நிமிஷம்.
இல்ல நீங்களாம் எப்படி பெரியார் பேசுறீங்க? பெரியார் எங்கள் கொள்கை தலைவர்னு அஇஅதிமுக சொல்றீங்க.
பெரியார் சார் சார் ஒரு நிமிஷங்க.
எனக்கு புரியல. பெரியார் அப்ப தமிழரா? பெரியார் தமிழை பத்தி பேசியதெல்லாம் நீங்க வரவேற்கிறீங்களா?
பெரியார் இல்ல ஒரு நிமிஷம், நாங்க அதை அதெல்லாம் சொல்ல, அதாவது இந்த ஃபேமிலி தமிழுக்காக பெரியார் வந்து எங்கேயாவது சொன்னாரா?
ம்.
உங்களை மாதிரி சொன்னாங்களா? பெரியார் ஒட்டுமொத்தமா பேசினாரு சார். பெரியார் வந்து கடவுள் மறுப்பு, அவர் வந்து ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாரு சார்.
ம்.
நாங்க வந்து பெரியார் வந்து எங்க கொள்கை தலைவர் தான், அதுக்காக நாங்க பெரியார் சொல்ற அத்தையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
ம். சரி, ஓகே.
முதல்ல புரிஞ்சுருங்க. இன்னைக்குள்ள நவீன காலத்துக்கு நாமே தன்னை மாத்திக்கிறோம்.
ஓகே.
இவங்க அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வாக்கு வங்கி அரசியலுக்காக பெரும்பான்மை மக்களை வந்து நீங்க இழிவுபடுத்தினா என்ன அர்த்தம்?
ஓகே. ஓகே. அப்ப இந்து விரோதா தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா அவங்க இந்து விரோதி விரோதி தான் அவரு.
ஓகே. நிச்சயமா. இது வந்து பிஜேபிக்கு ஒரு அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் தருமா? ஏடிஎம்கேக்கு அட்வான்டேஜ் தருமா இந்த முருகன் மாநாடு? சுருக்கமா, மிக சுருக்கமா.
சார் முருகர் மாநாடு வந்து நாங்க இதுல வந்து அரசியல் பண்ணல, நாங்க வாக்கு வங்கிக்காக நாங்க இதை ஆதரிக்கல.
ம். ம். ம்.
முருகன் தமிழ் கடவுள், முருகன் குறிஞ்சிநில தலைவன், இந்த மண்ணை மக்களை காக்கிற ஒரு மாபெரும் கடவுள்.
ம். ஓகே. ஓகே.
அதனால இந்த கடவுளுக்கு மாநாடு நடத்த நாங்க வரவேற்கிறோம்.
ஓகே. நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.